உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து தக்காளி சாதம். இந்த தக்காளி சாதம் நம்ம ஏற்கனவே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் போட்டிருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் மசாலா அதிகமாக போட்டு நம்ம செய்ய போகிறோம், வித்தியாசமாக செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு சாதம், 5 தக்காளியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 3 பொடிசாக நறுக்கி வச்சுருக்கு. அரை ஸ்பூனு சோம்பு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, பெப்பர் தூள் 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, பூண்டு பல் 10 இடித்து வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, ரெட் சில்லி சாஸு 1 ஸ்பூனு, பச்சை மிளகாய் 3 சின்னதாக இருக்குது, மல்லி இலை கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சோம்பு அதில் கொட்டிக்கலாம். அடுத்தது பூண்டு, அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அடுத்தது தக்காளி, வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு. இப்போ மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம்.
அடுத்தது இந்த ரெட் சில்லி சாஸை ஊற்றிக்கலாம். இது காரத்துக்கும் கொஞ்சம் மணத்துக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது பெப்பர் தூள். அடுத்தது உப்பு. இப்போ நம்ம சாதத்தை இதில் கொட்டிடலாம். தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ இறக்கிடலாம். இப்போ மல்லித்தழையை தூவிக்கலாம். நம்ம இப்போ இந்த தக்காளி சாதத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆஹாஹா, இந்த மெத்தடில் தக்காளி சாதம் செஞ்சால் யாரும் தக்காளி சாதம்னு சொல்லவே மாட்டாங்க. இதில் சிக்கன் மட்டும் கலந்தா பிரியாணின்னு தான் சொல்லுவாங்க. ம். டா, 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 டா. என்ன ருசி, என்ன ருசி! சும்மா அள்ளுது, அல்டிமேட்டாக இருக்கு. ஆஹா. உங்கள் குழந்தைங்களுக்கு, வேலைக்கு போகிற கணவன்மார்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு அப்படி ஒரு பாராட்டு மழை கிடைக்கும். ம் ம் பிரமாதமான ஒரு தக்காளி சாதம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.